என் அன்பு தங்கமே, நான் சொல்லப்போகின்ற இந்த உண்மையை இன்றாவது நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ வேண்டாம் என்று சொன்ன பிறகும் ஒருவர் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார். அவர் உன்னை பின்தொடர்ந்து வருவதற்கான காரணத்தை நான் சொல்கின்றேன், நீ சுதாரித்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன் தாயானவள் உன்னிடத்தில் வந்து ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அது நிச்சயமாக பல காரணங்களை உள்ளடக்கியது. பல விஷயங்களை உனக்கு தெரியப்படுத்துவது, என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு சொல்லக்கூடியது. அப்படி இருக்கும் பொழுது இந்த நிலையில் உனக்கான மாற்றங்களை எல்லாம் என் குழந்தை நீ கவனமாக என்னிடத்திலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, இந்த வாழ்க்கை நமக்கு எதை கொடுக்கிறது என்பதனை எல்லாம் நினைத்து என் குழந்தை நீ வருந்தாமல் வராகி சொன்னது போல உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற ஒருவர் யாரென்று நிச்சயமாக நீ உணர வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற ஒரு மாற்றத்தை உனக்கு கொடுக்க வருகின்றவர் யார் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் உன் அம்மா உனக்கு சொல்வதில் இருக்கின்ற உண்மைகள் நிச்சயமாக உனக்குரிய மாற்றங்களை உனக்கு தர வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்களை நிச்சயமாக உனக்கு கொடுக்க வேண்டும். எல்லாமுமாக நீ நினைத்தது போல ஒரு மாற்றத்தை உணரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு பல அதிசயங்களை கொடுக்கும் அல்லவா? பல சந்தோஷங்களை உனக்கு கொடுக்கும் அல்லவா? நாம் நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி கலங்காமல் இனி நடக்கக்கூடிய விஷயங்களின் மீது நம்முடைய கவனத்தை முழுமையாக செலுத்த வேண்டும். எவ்வளவோ பிரச்சனைகளும் வேதனைகளும் நம்மை தேடி வந்திருக்கலாம். எவ்வளவோ கஷ்டங்கள் நம்மை தொடர்ந்து வந்திருக்கலாம். ஆனால் ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் நமக்கென இருப்பதனால்தான், ஏதோ ஒரு பிடித்தம் உனக்கு இருப்பதனால்தான் இந்த வாழ்க்கையை நீ கைப்பிடித்து அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றாய். எந்த இடத்திலும் மனம் தளரும் பொழுதெல்லாம் நமக்கென இருக்கின்ற ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நமக்கான மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ நம்புகிறாய். உனக்குள் இருக்கின்ற அந்த நம்பிக்கை மட்டும்தான் உன்னை இந்த அளவிலாவது வாழ வைத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எண்ணிய எண்ணங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனதாகவும் நீ யோசிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்றும் உனக்குரியதாகவும் மாற வேண்டும். என் பிள்ளையே, இந்த வராகி நான் இருந்து உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இனி எப்பொழுதும் உனக்கே உனக்கான மாற்றத்தை கொடுத்து உன்னை இந்த வாழ்க்கையில் நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கட்டாயமாக நமக்கென என்னவெல்லாம் கிடைக்கிறதோ, இந்த வாழ்க்கை நமக்கென என்ன விஷயங்களை எல்லாம் கொடுக்கிறதோ அதையெல்லாம் நாம் எப்பொழுதும் தெளிவாக தெரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எந்த விஷயங்களும் நமக்கு தெளிவான ஒரு நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
சரியில்லை என்று நாம் சொல்லி புலம்புவதோ, இந்த வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி நாம் கலங்குவதோ கூடாது. இனி என்னவானாலும் ஏதுவானாலும் என் பிள்ளை இந்த நிலையிலிருந்து உனக்கான நம்பிக்கையை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். மனநிறைவோடு நீ எதையும் எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்குரிய சந்தோஷத்தை பெறுவதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். இனி எதற்காகவும் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நிற்க வேண்டாம். இனி எதற்காகவும் இந்த வாழ்க்கையை நினைத்து என் பிள்ளை கலங்கி நிற்க வேண்டாம். உன்னை சுற்றிலும் நான் வந்து நடத்துகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் உன்னை பேரானந்தப்படுத்தும். இனி எப்பொழுதும் உனக்கு வேண்டிய உண்மைகளை நிறைவாக எடுத்துச் சொல்லும். அம்மாவின் ஆசைகளின்படி உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கிய ஒரு பயணத்தை நீ தொடங்கப் போகின்றாய். எதிர்வருகின்ற நேரங்கள் இந்த வாழ்க்கையை என்னவென்று உனக்கு உணர்த்துகின்ற நேரமும் வந்துவிட்டது. நீ இழந்தது எல்லாமும் நிச்சயமாக நினைத்து கலங்காதே. இனி உனக்கு கிடைக்கக்கூடியது அத்தனையும் ஒவ்வொரு நாளும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள். நாம் நிலை தடுமாறி நிற்கிறோம், மனம் தடுமாறி செல்கின்றோம். வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எந்த இடத்திலும் அத்தனையையும் தொலைத்துவிட்டு வருந்துகிறோம் என்றால் என் குழந்தை நீ இதற்காகவெல்லாம் கலங்கி நின்று விடாதே. இதற்காகவெல்லாம் என் குழந்தை கலக்கம் கொண்டு எதையும் எண்ணி வருத்தம் கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நான் வந்து தருவது போல உன்னை சூழ்ந்து வந்து இந்த வாழ்க்கையும் இனி உனக்கு பல சந்தோஷங்களை கொடுக்க தயாராக இருக்கின்றது. என்ன நடந்தாலும் இனி என்னாலும் உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கை பேரதிசயங்களை நடத்தி தரும் என்பதனை நம்பு. நீ விரும்பியபடி உனக்கு நான் வருகிறேன். இதை தவிர வேறென்ன வேண்டும் என் பிள்ளைக்கு? இந்த வாழ்க்கை இதை விடவா உனக்கு ஒரு சந்தோஷத்தை காண்பித்து கொடுத்து விட போகின்றது? இதை விடவா ஒரு மகிழ்ச்சியை உனக்கு தந்துவிட போகின்றது? இனி எதற்கும் நீ கலங்கிவிட வேண்டிய கட்டாயமும் கிடையாது. யாரெல்லாம் உன்னை சூழ்ந்து நின்று உனக்கு துன்பங்களை கொடுத்திருந்தார்களோ அவர்கள் எல்லோருமே உன் காலடியில் விழ வேண்டிய ஒரு நேரம் வரும். அந்த நேரம் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தொலைத்து இவர்கள் நிச்சயமாக மிக பெரிய அளவில் மிக பெரிய துன்பத்திற்கு தயாராக நிற்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரமும் நமக்கு என்ன நடந்தாலும் இவை அத்தனையையும் கடந்து என் பிள்ளை நீ உனக்கான மாற்றத்தை கண்டு கொண்டாயானால் உனக்கு வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கு வேண்டியபடி மிகச்சரியான நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும். மிகச்சரியான மாற்றத்தை என்றும் என்றென்றும் உன் கைகளில் கொடுக்கும். இனி எந்த நிலையிலும் என் பிள்ளை வருந்த மாட்டாய். எந்த சூழ்நிலையை கண்டும் என் பிள்ளை நீ கலங்கிவிட மாட்டாய். உனக்கென நான் கொண்டு வந்து தருகின்ற இந்த விஷயங்கள் இனி என்னாலும் உன்னை நிச்சயமாக மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான வெற்றியை நிச்சயமாக உனக்கு என்னவென்று தெளிவுபடுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வராகி சொன்ன சொல் ஒருபொழுதும் மீற மாட்டேன். இந்த வராகி சொன்னபடி உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நான் சரியாக நடத்தி தந்திடுவேன் என்பதனை நீ மறக்காமல் இருந்தாலே அது போதும். எல்லோருமே ஒவ்வொரு கருத்துக்களை சொல்வார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை உன் முன்னால் சொல்வார்கள். உனக்கு எது சரியென்று படுகின்றதோ, இந்த வாழ்க்கையில் எது உனக்கு சரியென தோன்றுகின்றதோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக கவனத்தில் கொள்ள வேண்டும். சரியாக என் பிள்ளை நீ உணர்ந்திட வேண்டும். இனி எல்லாமும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தி உன்னை பேரானந்தப்படுத்தும் பொழுது இந்த மாற்றங்களைக் கண்டு என் பிள்ளை நீ நிச்சயமாக பெருமகிழ்ச்சியினை தொடர்ந்து அனுபவிக்க தயாராகி விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தது என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திட்ட உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இனி எதற்கும் நீ கலங்கிவிட வேண்டிய அவசியம் இல்லை. இனி எதற்கும் என் பிள்ளை கலக்கம் கொண்டு நீ தவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அத்தனையிலும் உன் வெற்றியை நீ உறுதிப்படுத்தக்கூடிய காலம். அத்தனையிலும் இந்த வாழ்க்கையை நீ நிறைவுபடுத்த வேண்டிய காலம். இனி என்னாலும் உனக்கு வேண்டியதை நடத்தி தரும். இனி என்னாலும் நீ விரும்பியபடி உனக்குரிய மாற்றத்தை உனக்கு பெற்றுத்தரும். எந்த தருணம் என்ன கொடுத்தது என்று நீ கலங்கினாலும் சரி, அந்த தருணத்தை என்னவென்று நீ தெரிந்து கொள்ளாமல் விட்டு விடாதே. அந்த தருணத்தை என் பிள்ளை நீ என்னவென்று புரிந்து கொள்ளாமல் சென்று விடாதே. மனம் தடுமாறியது இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை கொடுத்தது என்று அத்தனையும் இனி உன் வசமாக கூடிய கால நேரம் வந்துவிட்டது. அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உறுதியை கொடுக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எல்லா சந்தர்ப்பங்களையும் என் பிள்ளை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ளும் நேரம். இனி உனக்கு என்ன வேண்டும் என்று நீ விரும்பினாலும் அவை அத்தனையிலும் உனக்குரிய மகிழ்ச்சி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உனக்குரிய மாற்றங்கள் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்திருந்தது, ஏது நடந்திருந்தது என்பது உன்னுடைய மிக பெரிய புரிதலாக வரும் வரை நீ எதற்கும் கலங்காதே. எதற்கும் என் பிள்ளை நீ மனம் தளர்ந்து விடாதே. நீ எதை சிந்திக்கிறாயோ அதுவாகவே உன் வாழ்க்கை மாறட்டும். எதை பற்றி யோசிக்கிறாயோ அதுவே உன்னுடைய வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்கட்டும். இனி நடப்பது எல்லாம் நல்லதற்குத்தான். இனி இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை கட்டாயமாக நீ புரிந்து கொள்வாய். அனைத்திற்கும் சேர்த்து வைத்த ஒரு மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும் பொழுது என் பிள்ளை, எக்காரணம் கொண்டும் நீ இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் தொலைக்க மாட்டாய். எந்த ஒரு நம்பிக்கையையும் நீ இழக்க மாட்டாய். நான் இருக்கிறேன் அல்லவா? நாளை உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கும். நீ வேண்டாம் என்று சொல்லிய பிறகும் கூட உன்னை பின்தொடர்ந்து வருவது உன் குலதெய்வம். நீ மன வருத்தத்தில் உனக்கு நல்லது நடக்கவில்லை என்கின்ற கோபத்தில் அவர்களின் மீது கடிந்து கொண்டாய். ஆனாலும் உனக்கு நாளை ஆடி வெள்ளிக்கிழமையில் நல்லது நடத்தி தீர வேண்டும் என்று அவர்கள் உன்னை தேடி வருகிறார்கள். எக்காரணம் கொண்டும் நீ ஒருபொழுதும் அவர்களின் மீது கோபம் கொள்ளாதே. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.